நலந்தானா.
நேர்களுக்கு வணக்கம். நலந்தானா நிகழ்ச்சியூடாக மீண்டும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. நாங்கள் இன்றைய தினமும் நலந்தானா நிகழ்ச்சியில் இந்த கண் தொடர்பான விடயங்களைத்தான் நாங்கள் பார்க்க போகிறோம். அதாவது எல்லோருக்கும் தெரியும், இந்த கண்ணினுடைய பராமரிப்பு ஒரு மனிதனுக்கு கண்ணுன்றது இன்றியமையாத ஒன்றாக காணப்படுகிறது. எனவே இந்த கண்ணுடைய பராமரிப்புகள், கண்ணுக்கு கண்ணில் ஏற்படுகின்ற நோய்கள், கண்ணை எவ்வாறான நோய் தாக்கங்கள் ஏற்படுத்துகின்றன போன்ற பல்வேறு விடயங்களை நாங்கள் பார்க்க போகின்றோம். இது தொடர்பான கருத்துக்களை பகிர்ந்து கொள்வதற்காக இன்றைய தினம் நமது கலியகத்துக்கு வருகை தந்திருக்கின்றார் யாழ் போதனா வைத்தியசாலையினுடைய கண் சத்திர சிகிச்சை நிபுணர் டாக்டர் மலரவன் அவர்களை நாங்கள் இணைத்துக் கொள்ளலாம். வணக்கம் டாக்டர்.
வணக்கம்.
உண்மையில் நாங்கள் இதற்கு முன்னரும் நாங்கள் கண் தொடர்பான பல விடயங்களை நலந்தான நிகழ்ச்சியூடாக பார்த்திருந்தாலும் அதற்கு மேலதிகமாக நாங்கள் சில தகவல்களை நாங்கள் இன்றைய தினம் இந்த நலந்தான நிகழ்ச்சியூடாக பார்க்க போகிறோம். பொதுவாகவே நாங்கள் பார்க்கலாம் டாக்டர், சிறுவர்கள் முதல் பெரியவர்கள் வரை இந்த கண்ணினுடைய பார்வை குறைபாடுகள், கண்ணின் நோய் தாக்கங்கள், குறிப்பாக நாங்கள் பார்க்கிற இந்த கெட்ராக்ட், கண்ணில் ஏற்படுகின்ற ப்ரெஷர் போன்ற பல்வேறு நோய் தாக்கங்களால் பாதிக்கப்படுகின்றார்கள். பொதுவாக நாங்கள் பார்க்கலாம், அதாவது இன்று இன்றைய இந்த காலகட்டத்தில் நாட்டில் அதிக வெப்பமான காலநிலை கூட இருக்கின்றது. எனவே இந்த வெப்பமான ஆரம்பத்தில் நாங்கள் இதனை பார்க்கலாம், இந்த வெப்பமான காலநிலையால் கண்களில் எவ்வாறான நோய் தாக்கங்கள் ஏற்படுகின்றன, இந்த வெப்பமான காலநிலையில் ஒரு மனிதர் தங்களுடைய கண்களில் எவ்வாறான அக்கறையை செலுத்த வேண்டும்?
முக்கியமாக அது ஒரு நல்ல கேள்வி. தற்சமயம் இலங்கை மட்டுமல்ல, உலக நாடுகளிலே இந்த கிளைமேட் சேஞ்ச் என்று கூறுவார்கள். எல்லா நாடுகளிலும் இந்த வெப்ப தாக்கம் வந்து, அதாவது காலநிலை மாற்றம் மிக மோசமாக பாதிப்பு ஏற்படுத்துது. அந்த தாக்கம் வந்து உங்களுக்கு தெரியும், கண்ணில் வந்து நிச்சயமாக தாக்கத்தை ஏற்படுத்தும். அது நீங்கள் எங்களுடைய அந்த சஸ்டைனபிள் டெவலப்மெண்ட் கோலில் பார்த்தாலே தெரியும், அது ஒரு அழகாக குறிக்கப்பட்டிருக்கு. ஏன் இங்கே நாங்கள் மிக முக்கியமாக கவனிக்கணும். இப்போ நாங்கள் வடமாநிலத்தை எடுத்தால் அனைத்து மாவட்டங்களும், ஐந்து மாவட்டங்கள், இலங்கை நுவரெலியாவோட மிச்சம் எல்லா மாவட்டமும் இப்போ ஒரு முப்பது மேலே போய் முப்பத்தஞ்சு அப்படித்தான் வருது. அப்போ இதில் ஒரு நீங்கள் அதில் ஒரு நானும் கணக்கை பார்த்தேன் என்னென்னா, அந்த பேப்பர்கள் சில சில செய்திகளில் மக்கள் கூடுதலாக பயப்பட தேவையில்லை. இந்த பயத்தால் தான் அரவாசி வருத்தம் வர்றது, அங்கே ஒன்றும் பயப்படுறதுக்கு இல்லை. இதில் வந்து கூடுதலாக அடிஷனலாக நாங்கள் கவனிக்க வேண்டிய விடயம் என்னென்றால், இது ஒரு சாதாரண விடயம். உங்களுடைய நாளாந்தம் எடுக்கிற நீருண்ட அளவிற்கு தானே நீர் சத்து, ஏதாவது இளநீ, பச்சை தண்ணி ஏதோ குடிப்போம். அது வந்து நீங்கள் நார்மலாக ஒரு ஒன்றரை ரெண்டு லிட்டர் ஒரு நாள் எடுக்கிற ஆள், இப்போ உங்களுக்கு தெரியும் எல்லா இடம் வேர்க்கும், நீர்த்தன்மை குறைவாக இருக்கும். அதிக நீர் சத்து வந்து கூடுதலாக எடுக்கணும் அடிஷனலாக. அது பாடசாலையிலையும் சொல்லியிருக்கு மாணவர்களுக்கு சகலரும், அதால் தான் மிகப்பெரிய பிரச்சனை வரும். அப்போ இந்த நீர்ச்சத்து எடுக்கிறது வந்து மிக மிக முக்கியம். அதாவது கூடுதலாக எடுக்கிற ஒரு ரெண்டு என்ன இப்போ எல்லாரும் எடுப்பின வேண்டாம். அது வேர்வை உங்களுக்கு தெரியும் நான் வேர்க்க தொடங்கினோடனே வெக்கைக்கு கடவுரண்டு ஓடி போய் அடிக்கடி குளிக்கிறது, மற்றது போடுறது முக்கியம். மற்றது உங்களுக்கு தெரியும், இந்த வெப்பம் ஓரளவு பொறுத்தளவையில் நான் ஒரு மருத்துவர் ரீதியில் ஒரு கொஞ்சம் நன்மை என்னென்றால், நமக்கு வந்து இந்த எல்லாரும் இந்த அறைகளுக்குள்ள வீடுகளுக்குள்ளேயே இருந்து இந்த மொபைல் லைஃப், அந்த அந்த கோவிட்டுக்கு பிறகு லைஃப்பில் இப்போ இந்த சூரிய ஒளி ஒரு சில சில நல்ல சந்தர்ப்பங்களில் படைக்க வந்து எங்களுக்கு அதில் நன்மையும் இருக்குது. வெப்பம் கூட உண்மை, ஆனால் அந்த சூரிய வெளிச்சம் கூடுதலாக இருக்கே கல்லி இந்த விட்டமின் டி தொகுப்பு அதை வந்து மிக எல்லாருக்கும் குறைவாக காட்டும் வெப்பம் செய்தாலும் அது மிக முக்கியம். அப்போ அதை வந்து கட்டாயமாக தேவை. இப்போ இந்த கண்ணில் குழப்பம்ண்டா இதில் கன பேர் ஒரு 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 இதை போடினா என்னென்னா, இந்த வெக்கையை நீங்கள் நார்மலாக ஒரு லைட்டை பார்க்க இது வருத்தம் இல்லை, இயற்கை நார்மலாக எல்லாருக்கும் இந்த கண் கூசும், கண் ஒரு கண் கூசி ஒரு அந்தரப்படுற மாதிரி கண் அந்தர கொண்டு வைங்களேன், அது எல்லாருக்கும் இருக்குது, அது வருத்தம் இல்லை. அப்போ இங்கே எங்களுக்கு தேவை இந்த கண்ணில் வந்து இந்த லைட் புற ஊதா கதிர் என்ற நாம நம்ம இடங்கள்ல மரங்கள் அதுகளெல்லாம் ரொம்ப குறைவு, அது வந்து கூடுதலான தாக்கம் இல்லாமல் பார்க்கறது தான். அப்போ இல்லாமல் பார்க்கறதுக்கு இது நாங்கள் முந்தின காலங்கள் ஒரு வசதி வாய்ப்பு இல்லாமல் இருந்த காலத்தில் இது நாங்கள் செய்த விஷயம், இப்போ இல்லை, அதை செய்வோம். இலகுவானது எல்லாரும் செய்யக்கூடிய ஒரு விஷயம் ஒரு தொப்பி ஒன்று போடுறது. தொப்பி வந்து ஃப்ளட் இல்லாமல் போட்டால் அந்த லைட் கண்ணுக்கு அடிக்காது. அது வந்து தொப்பி போடுறது பனோல தொப்பியல் காசு குறைவு, அப்போ அது எல்லாரும் செய்து கொள்ளலாம். சரி, ஒரு கொஞ்சம் பேர் கொஞ்சம் கூடுதலாக தெரிய வேணும் அப்படியான ஆட்கள் என்றால் இந்த ஃபோட்டோக்ரோமிக் கிளாஸஸ் அல்லது அந்த யூவி ரே அப்சோர்ப் கிளாஸஸ் போட்டால் கண் வந்து கம்ஃபர்டபுளாக இருக்கும். அப்போ நீர்ச்சத்தும் எடுத்து இந்த மூன்று விஷயம் ஒரு தேவையான ஆக்கள்லாம் கண்ணாடி சும்மா ஒரு ஆறு மணித்தியாலம் ரோட்டில் இந்த சூரியனோட தொடர்புள்ளாக்கள் போடலாம். அதுக்காண்டி ஒரு மணித்தியாலம் போடுறோம் போடுறோம் ஒரு யோசனை. தொப்பி போடுறது ஒரு நல்ல விஷயம் தானே. அது எல்லாம் ஸ்கூல் பிள்ளைகள் எல்லாம் வந்து ஒரு சின்ன தொப்பி வடிவாக போட்டுட்டு வந்து சைக்கிளில் ஓடி திரிஞ்சால் ஒரு நல்ல. இந்த மூன்று விஷயத்தாலும் என்ன நடக்கும், கண் வந்து நல்ல நீர்ச்சத்தாக கம்ஃபர்டபுளாக இருக்கும், அதாவது இயற்கை இயற்கையாக நல்லா இருக்கும். அப்படி இருந்தால் என்ன நடக்கும் என்றால், இப்போ ஒரு கதை ஒன்று உலாவது நான் எல்லா இடத்துலையும் பார்த்தேன், வெப்ப காலங்களில் கண் கண் நோய் அதிகமாக தாக்கும்.
ம்
உங்களுக்கு தெரியும், நான் ஏற்கனவே இதிலேயும் வந்து நிகழ்ச்சியில் கலந்திருப்பேன்.
ம்
அந்த கண் நோய் சிம்பிளாக என்னென்று கண்ட்ரோல் பண்ணணும், பொதுமக்கள் என்று ஒத்துழைப்போட ஊட அனுசரணையோடு ரெண்டு கிழமைக்கு இங்கே யாழ்ப்பாணத்தில் வந்த வடமாநிலத்தில் வந்த கண் நோய் இல்லாமல் போயிட்டுது, அட்ரஸ் இல்லை. இப்போ வேறவங்க அதே வழக்கம் திருப்பி வர இல்லை தானே. இப்போ நாங்கள் நான் ஒரு ஆள் தான் இங்கே பார்க்குற கூடுதலாக பேச்சன் மற்ற வடமாநிலம் அது பெருசாக வர இல்லை, கொழும்பு அதில் இருந்து.
ம்
அப்போ இந்த நாங்கள் ஊட்டச்சத்து தண்ணி கூடி அந்த கண் கசக்கி ஒரு குழப்பம் இல்லாட்டி நார்மலாக எல்லாருக்கும் பார கண் வருத்தம் பெற. அப்போ நாங்கள் யோசிக்கக்கூடாது இந்த வெயிலால் எங்களுக்கு கண் வருத்தம் அதிக தாக்கம் கண்ணை பேரசா தாக்கம் அங்கே ஒன்றும் நடக்க போகிற இல்லை, ஒன்றுமே நடக்காது.
கண் வருத்தம்.
இந்த மூணு விஷயத்தை சிம்பிளாக செய்தாச்சு. நல்லா தண்ணி குடிக்கணும், ஏழு மாணவரை நிழல், இங்கே எல்லா மரத்தையும் பட்டினா நிழல் இல்லை, சரி தொப்பியை போடுங்கோ இங்கே போயிருக்க. மற்றது இந்த ஆக கூடுதலாக லைட்டில் உள்ளாக்கள் ஒரு ரெஜிஸ்டர்ட் பிளேஸில் ஒரு சின்ன கண்ணாடி எல்லாரும் போடணும்னு இல்லை, அது வேலை செய்கிறாக்கெல்லாம் போடணும்.
ம்.
கூடுதலான நேரம் வேலை செய்கிறால் போட்டால் உங்களுக்கு கண் திறமை இருக்கும்.
சார், நீங்கள் குறிப்பிட்ட ஒரு விடயம் டாக்டர், உண்மையில் வந்து இந்த கண்களை பாதுகாப்பதற்கு மக்கள் முக்கியமான அந்த மூன்று வழிமுறைகளை கடைபிடித்தாலே அவர்கள் இந்த கண் தொடர்பான பிரச்சனைகளிலிருந்து தங்களை பாதுகாத்துக் கொள்ளலாம். ஆனால் நீங்கள் ஆரம்பத்தில் கூறிய ஒரு விடயம், இந்த கொரோனா தாக்கத்தின் பின்னர் இந்த நாங்கள் பார்க்கலாம், அதாவது கொரோனா தாக்கத்தின் பின்னர் கையடக்க தொலைபேசிகளினுடைய பாவனை, அதனை பயன்படுத்துபவர்களுடைய சிறுவர்கள் முதல் பெரியவர்களே அதற்கு அடிமையானவர்கள் என்று கூட நாங்கள் கூறலாம். ஏனென்றால் குறிப்பாக இரவு படுக்க போக முன்னர் கூட பலர் வந்து கையடக்க தொலைபேசியை பார்த்து கொண்டுதான் அவர்கள் நித்திரைக்கு செல்கிறார்கள். இது எவ்வாறான ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடும்?
இது பொதுவாக எல்லாரும் நாங்கள் முதலும் சில நிகழ்ச்சிகளில் கதைச்சிருக்கிறோம்.
ம்
நான் அந்த கல்வி அமைச்சில் நடந்த நிகழ்ச்சிகள்லையும் சொல்லியிருக்கேன். இதில் ரெண்டு விஷயம் இருக்குது. என்னென்றால் தற்சமயம் இந்த தொலைபேசியிலே தான் கூட நாளாந்த வேலை எல்லாரும் செய்யணும்.
ம்
அது ஒரு விதத்தில் நன்மையான விஷயம். வேற இப்போ பேங்குக்கு போக தேவையில்லை, ஆன்லைனில் சாமானை வீட்டுக்கு வாங்கலாம்.
ம்
ஒரு அப்பா அம்மா நடக்காத வீடுண்டா பிள்ளை வேலைக்கு போய் ஆன்லைனில் ஓட பண்ணிவிட்டா சாமான்.
ம்
நன்மைகள் எக்கச்சக்கமாக இருக்குது. அதில் நல்ல அறிவியல் சார்ந்த விஷயங்கள் இருக்குது, பல அந்த எல்லாம் இருக்குது. எதுவுமே இப்போ நாங்கள் இது வந்து தமிழில் இல்லை எல்லா மொழியிலையும் இருக்குது. அளவுக்கு மீறினால் அமுதமும் நஞ்சென்று கூறுவார்கள்.
ம் ம்
இப்போ அந்த ஸ்பேஸ், அதாவது டிவைஸ் யூட்டிலைசேஷன் மஸ்ட் கட்டாயம். அதுதான் இப்போ புது கல்விக் கொள்கையில் ஏஐ பாடத்தை கொண்டறினோம்.
ம்
இப்போ அது வந்து முக்கியம். அதில் நீங்கள் பிள்ளைகளையோ இப்போ என்ன அப்பா அம்மா மாதிரி டக்குன்னு எதுவும் வந்தால் சொல்லிடணும், ஐயோவன் கண்ணு ஃபோன் பார்க்காம செய்யலாத என்ற இன்றைக்கும் சில வகுப்புகள் ஜூமில் நடக்குது. அதில் பல நன்மைகள் இருக்குது.
ம்
பாருங்க, இப்போ எங்களுக்கு இப்போ வெளிநாட்டுக்கு போக தேவையில்லை, ஜூமிலேயே இன்றைக்கு ஒரு மீட்டிங்கை வச்சுட்டு போயிடலாம். அல்லது அதை இவ்வளோ கரைச்சல் சொல்லுவோம், அப்போ காசில் ஒழிச்சு போகிறது வாரது எல்லாம் கிடையாது.
ம்
அது மஸ்ட். ஆனால் இங்கே என்ன தெரிய வேணும் என்றால் மக்களுக்கு தெரியணும், அதை முறையாக பாவிக்க வேணும். மற்றது அதன் அளவு டைம், அந்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் ஆறு மணி நேரம் நித்திரோள்ளணும்னு அந்த டிவைஸ் பாவிக்கிற டைமை தண்டை வேலை பளுவுக்கு ஏற்ற மாதிரி மேனேஜ் பண்ண தெரியும். இப்போ நாங்கள் ஸ்கூலுகளில் கூறியிருக்கிறோம் என்னென்றால் அவுட்டோர் ஆக்டிவிட்டியை கூட்டுங்கோ என்றால் ஒரு பாடமாவது கிரவுண்ட்ஸில் விளையாடணும். விளையாடாட்டியும் பரவாயில்ல, கிரவுண்ட்ஸில் நிற்கணும், பல நன்மைகள் இருக்குது. சரி, சைக்கிள்களில் ஓடியாடி திரியுங்கோ. பின்னேறங்களில் நாலு மணிக்கு பிறகு அது போனாலும் பரவாயில்ல, இப்போ இங்கெல்லாம் செய்யணும், பேட்மிண்டனை விளையாடுறது, கிரிக்கெட், அந்த அவுட்டோர் ஆக்டிவிட்டின்னு சொல்லுவோம், வெளிக்கள ஆக்டிவிட்டி.
ம்
ஏன்னா இப்போ எல்லாமே கம்ப்யூட்டர் தானே. இப்போ ஹாஸ்பிட்டலுக்கு போனால் கம்ப்யூட்டர், எங்கே போனாலும் எல்லாரும் வந்து இதோடு தான் இருக்கணும்.
ம்
இப்போ வேண்ட வ வழக்கத்தில் எட்டு ஹவர் பறக்க போகுது, ஆறு ஹவர் எட்டு ஹவர் பறக்க போகுது.
ம்
அப்போ உங்களுக்கு ஆஃபீஸில் இப்போ கடை நித்திர கொள்வது குடும்பம் அது இது, அப்போ அப்புறம் அங்கே டிவி பார்க்குறப்ப உங்களுக்கு அந்த டைமை பார்க்க தெரியும்.
ம்
அப்போ நாமல் அந்த எட்டு ஹவரில் அந்த லஞ்ச் டைமில் இதுகளெல்லாம் மூடி வச்சுட்டு ஒண்டா இருந்து தூரம் இருந்து கதைச்சி சாப்பிட்டு அதை செய்ய இதாவது ஒரு நடைமுறையை அந்தந்த நிறுவனம், அந்த வீடு, தனிநபர் அதை கடைப்பிடிச்சு கூடுதலான அளவில் பாவிக்கிறதை எல்லாம் பண்ணும். ஏதோ நாமல் செய்த ஒரு நன்மை, எங்களுக்கு எல்லா நாளும் துன்பம் பெறாத எல்லா நாளும் நன்மை. எங்களுடைய நாட்டில் இந்த இந்த டிவைஸ் பார்க்குறதால இப்போ உலகளாவிய ரீதியிலேயே நீங்கள் பார்த்தா தெரியும், கதைப்பினம் மயோப்பியா பேண்டமிக், இந்த கொரோனா மாதிரி கண் வளர்ந்து எல்லாரும் கண்ணாடி போடுறது. இப்போ ஆசிய வலய ஆசிய பசிபிக் நாடுகளில் பார்த்தீங்கன்னா ஒரு வகுப்பில் போனால் முப்பது பிள்ளையில இருபத்தெட்டு புள்ள கண்ணாடி தாட்டிச்ச கிளாஸ் போட்டிருப்பாங்க. அவை வந்து வள வந்து வந்து வரைக்க பார்வை இல்லாமல் இருப்பினோம், இப்போ மேக்லோபதின்னு சொல்லுவோம். அது உலகத்தில் எல்லாரும் கவலைப்படினோம். இப்போ எங்களையும் சொல்லி இப்போ நாங்களும் வடமாநிலத்தில் ஆய்வுகளை ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறோம். நல்லதை நல்ல ஒரு அறிவிப்பு நாங்கள் உங்களுக்கு கூறணும். அதுக்காண்டி நான் டிவைஸை கூடுதலாக பாவிக்க சொல்லி சொல்லல. வியட்நாம் இந்த வலயத்தில், இலங்கை, இந்த ரெண்டு நாட்டிலையும் இந்த மயோப்பியா தாக்கம் இல்லை. நம்மளோட ஜெனட்டிக் அந்த எங்களோட உடல் பாவனையில் அது நல்லா. இப்போ வட மாநிலத்தில் நாங்கள் செய்து கொண்டு இருக்கோம். இங்கே அஸ்டிக்மெட்டிசம் தான் கூட. இப்போ அதாவது வந்து அந்த உருளை வில்ல போடுறாங்க. இப்போ அவ வந்து ஏர்லியாக டிடெக்ட் பண்ணி போட்டால் நூறு வீத பார். அந்த விதத்தில் நாங்கள் நன்மை. இப்போ நாம் நீங்களும் கேள்விப்பட்டிருப்பீங்க, இந்த வட மாநிலத்தில் சில நிகழ்ச்சிகள் இருக்குது, இப்போ செய்ய தொடங்கி இருக்கிறோம். அதன் ஊடாக நாங்கள் அந்த அறிக்கையை வந்து இலங்கை சுகாதார அமைச்சுக்கும் கொடுக்கறதுக்கு இருக்கிறோம். இன்னொரு ஆறு மாதத்தில் மற்ற ஏசிய பசிவா ஏசியா பசிபிக் அகாடமி இதுகளுக்கு டபிள்யூஹெச்ஓக்கு அறிவிப்போம்.
சரி, நீங்கள் குறிப்பிட்ட ஒரு விடயம், அதாவது இது இது தொடர்பாக நானும் உங்களிடம் கேட்க வேண்டும் என்று நினைந்தேன். நீங்கள் குறிப்பிடுவது போன்ற, அதாவது இந்த எங்களுடைய இந்த பழக்க வழக்கங்களின் ஊடாக இந்த நீங்கள் குறிப்பிட்ட அந்த ஆசிய ஏனைய நாடுகள் இருப்பது போன்ற தாக்கம் குறைவாக இருப்பது. ஆனால் நீங்கள் இந்த பாடசாலை மாணவர்களுக்கான ஒரு இலவச கண் பரிசோதனை, கண்ணாடி வழங்குதல் போன்ற செயற்திட்டத்தை நீங்கள் ஆரம்பித்தீர்கள். இது பற்றி நீங்கள் கூறுங்கள்.
இது வந்து என்னென்றால் இது வந்து இலங்கையை பொறுத்தளவில் இலங்கையில் எல்லாமே இந்த சட்டம் புத்தகத்தில் வடிவாக தானே இருக்குது. இப்போ ஒரு ஆசிரியர்கிட்ட ஒரு புத்தகத்தை கேட்டால் பாடசாலை சுகாதாரம் என்று ஒரு பெரிய புத்தகமே இருக்குது. ஒரு நாட்டிலேயும் அப்படி இருக்காது. உண்மையில பெரிய சந்தோஷப்பட வேண்டிய விஷயம்.
ம்
நான் அன்றைக்கும் போனாங்க கல்வி வலயம் யாழ்ப்பாணம், அதில் போவோம், அதில் அந்த புத்தகத்தை பெருசாக வச்சு வடிவாக எல்லாம் இருக்குது. இம்ப்ளிமெண்டேஷன் இது வந்து ஒரு முக்கிய ப்ரோக்ராம். இதில் வந்து உங்களுக்கு தெரியும், இங்கே ஆளணி குறைவு. இந்த வடமாநிலத்திலேயே நாலோ மூன்று ஐசேஜன் தான் இருக்குது. யாழ் மாவட்டத்தில் இப்போ தற்சமயம் அரசாங்கத்தில் நான் ஒரு ஆள் தான் இருக்குது. அப்போ இது வந்து எல்லாருடைய ஒத்துழைப்பையும் நான் எதிர்பார்க்குறேன். சுகாதாரம், கல்வி மட்டுமல்ல, ஊடகத்துறை, பொதுமக்கள் சகலருடைய ஒத்துழைப்போட இந்த ப்ரோக்ராம் எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்குது. இன்னொரு ஆறு மாதத்தில் முதல் முறையாக இலங்கையில் இந்த ப்ரோக்ராம் வடமாநிலத்தில் வெற்றிகரமாக அமைந்து முடியும் என்று. இதில் பல நன்மைகள் இருக்குது. நீங்கள் பத்திரிகையில் பார்த்துருப்பீங்கள், செய்திகள் மற்ற கன நிகழ்ச்சிகளில், அதாவது ஆளுநர் அவர்களும் இதை முன்னின்று தனிப்பட்ட ரீதியில் தன்னுடைய ஒரு ப்ரோக்ராமாக இதை செய்கிறது. இது வந்து நாங்கள் பழைய யுத்தத்துக்கு பிறகு வவுனியா மாவட்டம் யாழ்ப்பாணத்தில் எல்லாம் நடந்த நிகழ்ச்சி என்ற அடிப்படையாக கொண்டு செய்கிறோம். வடமாநிலத்தை பொறுத்தளவில் ரெண்டே கால் லட்சம் மாணவர்கள் இருக்கிறார்கள். அதில் வந்து ஒரு ஐம்பத்தஞ்சு வீதமான பாடசாலைகள், ஆசிரியர்கள், மாணவர்கள் யாழ் மாவட்டம் அஞ்சு லட்சம் ஜனம். மற்ற இடங்கள் அஞ்சு மாவட்டம் நாலு மாவட்டத்திலையும் மிச்சம் மிகுதியாக்கள். அதில் வவுனியாவில் கிட்டத்தட்ட முப்பது.
அப்போ இங்கே உங்களுக்கு தெரியும், மாணவரை பொறுத்தளவில் இது வந்து ஒன்றும் ஒரு விஞ்ஞான ரீ விஞ்ஞான ரீதியாக இருந்தாலும் பார்க்குறதில்ல.
ம்.
இப்போ நாங்கள் இந்த சஸ்டைனபிள் டெவலப்மெண்ட் கோல் ஒன்று எல்லாரும் கதைப்பினோம். அதில் வந்து நாலாவது ஒரு தரமான மாணவ சமுதாயம், அதாவது ஹெல்த்தி ஸ்டூடெண்ட் சொசைட்டி கிராமப்புறமோ நகர்ப்புறம் இருந்தால் தான். அது நீங்கள் எல்லாரும் சொல்கிறீங்க தானே, அதான் வருங்கால தூண்கள், வருங்கால, அதால தானே நாடு இப்போ குழப்பத்தில் இருக்குது.
ம். ம்.
அப்போ அது ஒரு முக்கியம். அப்போ அதில் வந்து இந்த சுகாதாரம் முக்கியம். அதில் கண் சுகாதாரம் ஏன் முக்கியம் என்றால், ஆய்வின்படி எங்களை போன்ற நாடுகளில் இந்த கண் வந்து நல்ல பார்வையோட வடிவாக இருந்தால் நாற்பத்தி நாலு வீத ஃபெயிலியர் ரேட்டை பாஸ் பண்ணி விடலாம். இப்போ ஒருத்தர் நூறு மார்க்ஸ் த்ரீ ஏ எடுக்கிறான்டால் அவன் மேலே இந்த கண்ணாடி மேலே போட வேண்டிய ஆளுண்டா அதன் அர்த்தம் அவன் பெச்சிட்டோம், சி எடுத்தவன் பி, விளங்குதா? அப்போ அந்த மற்ற ட்ராப் அவுட்டை குறைக்கலாம் மாணவர்.
ம்.
அப்போ வடமாநிலத்தில் எங்களுடைய ஆரம்ப தகவலின்படி இங்கே வந்து பெருசாக இந்த கோவிட்டோ இந்த டிவைஸ் தாக்கம் வர இல்லை. கிட்டத்தட்ட ஒரு பத்து தொடக்கம் பன்னெண்டு வீதமான ஆட்கள் தான் இந்த கண்ணாடி போட வேண்டிய ஆட்கள். அது பல்வேறு காரணம், ஃபேமிலி குடும்பம். இப்போ பாருங்க, இனிமேல் பார்த்துருப்பீங்க, ஒரு அப்பா போட்டு அம்மா சின்னல்ல போட்டுருந்தா கண்ணாடி பிள்ளைகள் எல்லாம் போடினா நாங்கள் அதுக்கான ஆய்வு தொடங்கிட்டோம்.
ம். ம்.
அப்போ கிட்டத்தட்ட ஒரு இருபத்தையாயிரம் கண்ணாடி நாங்கள் எதிர்பார்க்கிறோம் கொடுக்கணும். எந்த ப்ரோக்ராமும் ஆட்கள் இல்லாமல் செய்கிற இடத்துல நாங்கள் வேகமாக செய்ய வேணும்.
ம்.
அப்போ எங்களுக்கு இதில் வந்து ஒரு அலாக்கா தன்னார்வ தொண்டு நிறுவனம் தனிப்பட்ட ரீதியில் வடமாகாணத்துக்கு உருக்கா கண்ணாடி உருக்க இல்லை, அதாவது வறிய மாணவருக்கு தேவையான வறிய மாணவருக்கு வருஷா வருடம். அதாவது இப்போ முதலாம் வகுப்பில் ஒரு மாணவனை நான் கண்டுபிடிச்சேன் இந்த ப்ரொஜெக்டில் ஒரு கிராமப்புறத்தில் கன பிள்ளைகளுக்கு உங்களுக்கு தெரியும் கண்ணா கண்ணாடி வாங்க வசதி இல்லை.
ம். ம். ஓ.
இது அண்ணாண்ட கண்ணாடியை தங்கச்சி போடுறதே இங்கே இருக்குது, எங்கே யாழ்ப்பாணத்துக்குள்ளேயே ஒரு பெரிய அரசாங்க உத்தியோக குடும்பத்தில் ஏண்டா காசு.
ம். ம்.
அப்போ அவர்களுக்கு கொடுக்குறதால முதலாம் வகுப்பில் கண்டுபிடிச்சார் பன்னிரெண்டாம் வகுப்பு வரும் வரையும் நாங்கள் அவருக்கு இலவசமாக கொடுப்போம். அப்போ அவன் கல்வி படிக்கிற எல்லாரும் உங்களுக்கு தெரியும், நூறு மாதம் எடுக்கல தானே.
ம்.
அப்போ அந்த கல்வி தரத்தை கல்வி அவன் செயற்பாடுகள் அவன் வளர்ச்சியை நாங்கள் மேலே கொண்டு விட்டு விடலாம்.
எஸ்.
அதற்கான திட்டம் தான் இப்போ ஆரம்பிக்கப்பட்டிருக்குது.
தொடர்ந்து நலந்தான நிகழ்ச்சியோடாக இணைந்திருக்கின்றோம். நலந்தான நிகழ்ச்சி நாங்கள் இந்த கண் தொடர்பாக நாங்கள் இதற்கு முன்னர் பார்த்த பல விடயங்களை விட இந்த நலந்தான நிகழ்ச்சியோடாக நாங்கள் வேறு பல விடயங்களை நாங்கள் பார்த்து கொண்டிருக்கிறோம். குறிப்பாக இன்றைய இந்த காலகட்டத்தில் வருங்கால எங்களுடைய சமுதாயம் எவ்வாறு ஒரு சிறந்த நிலையில் இருக்க வேண்டும் என்பதற்காக ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்ற இந்த வேலை திட்டம் தொடர்பாக டாக்டர் மலரவன் கூறியிருக்கின்றார். சரி, நாங்கள் பொதுவாக பார்க்கலாம் டாக்டர், இந்த நீங்கள் குறிப்பிட்ட இந்த விடயம் இந்த பாடசாலை மட்டத்தில் குறிப்பாக இந்த ஆசிரியர்கள் மூலம் எவ்வாறு இந்த மாணவர்களுக்கு இருக்கின்ற இந்த கண் பார்வை குறைபாடுகள் இனங்காணப்பட்டு நீங்கள் கூறினீர்கள், அதாவது இந்த குறி குறிப்பிட்ட சில மணி நேரங்களில் அல்லது சில மணி நாட்களில் கூட சில நாட்களில் கூட இந்த எவ்வாறான ஒரு பலனை அடையக்கூடியதாக இருந்ததுன்னு நீங்கள் கூறுகிறீர்கள். சரி, பொதுவாக நாங்கள் பார்க்கலாம் இந்த சிறுவர்கள் முதல் பெரியவர்கள் வரை எவ்வாறான தொற்றா நோய்கள் மூலம் அவர்களுடைய கண்கள் பாதிக்கப்படுகின்றது.
அது அநேகமாக எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். அது ஒரு நல்ல கேள்வி. மாணவரை பொறுத்தளவில் நான் சொன்ன மாதிரி இந்த ரிஃப்ராக்டரி எரர்ஸ், கண்ணாடி போடாத இதுதான் வந்து லட்சக்கணக்கான மாணவர் உலகம் முழுக்க.
ம்
அதுதான் அந்த காமன் ப்ராப்ளம் என்று பார்க்கக்கூடியதான ப்ராப்ளம். அதுதான் பார்வை. மற்றதெல்லாம் விரல் விட்டு எண்ணக்கூடிய விஷயம். இப்போ உங்களுக்கு கேட்டாலே மாற்றுத்திறனாளிகள் ரெண்டரை லட்சம் மாணவரில் ஒரு ஆயிரம் பேர் தான் இருக்குது. அதில் கண்ணெண்டா அதில் ஒரு அதில் அஞ்சில் ஒரு பங்கு, அப்புறம் ஒரு இருநூறு பேர், சரியான குறைவு.
ம்
வயது இப்போ நாங்கள் சொல்கிறோம் இந்த நாற்பதுக்கு மேலே அப்படியே வயது இருபது முப்பதுக்கு மேலே உள்ள வயதாக்களில் மிகப்பெரிய பிரச்சனை. அது உங்களுக்கு ஒப்வியஸாக தெரியும், பல நிகழ்ச்சியெல்லாம் பார்த்துருப்போம். வெண்புரை கட்ராக்ட் இருக்குது, அது முக்கியம். இந்த ரெண்டாவது கண் ப்ரெஷர், டயபெட்டிக் டயபெட்டிக் பிரச்சனை, அது மிகவும் கவலைக்குரிய பிரச்சனையாக இருக்குது. இப்போ நான் அதை சொல்லலாம் வேண்டாம், நான் நான் தானே பேஷண்ட் பார்க்குற எனக்கு ரொம்ப ஒரு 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 பாதிப்பு, ஒரு டிப்ரெஷன் சொல்லி நான் வேறு கிளினிக்கால போய் இது என்னடா இந்த ஏண்டா தொழிலுக்கு வந்தவன்ற நிலைக்கு இப்போ மாறிக்கொண்டு போகுது பார்க்குறாக்கள்.
ம்
ஏண்டா அதை பார்க்க பயமாக இருக்குது இந்த இளமாக்கள் வரலாம். மற்றது இந்த கண்ணாடி ஓடுற பிரச்சனை நாற்பது. அப்போ இதெல்லாம் அறிஞ்சு இந்த இருபது முப்பதாம் ஆண்டு இந்த நிலையான அபிவிருத்தி திட்டத்துக்கு கூடாக உலக சுகாதார ஸ்தாபனம் கண்ணில் ஒரு டிக்ளரேஷன் இலங்கையும் இலங்கையும் டக்குன்னு கையெழுத்து போடுவேணும் என்ன விஷயம் இருந்தாலும் அதில் மூன்று விஷயத்துக்கு தான் நாங்கள் பார்த்துருக்கிறோம். ஒன்று வந்து இந்த வெண்புரை நோய் வந்து ஒரு நாற்பது வீதத்தால் குறைக்கிறது. அது வந்து பெரிய நன்மை. நீங்கள் இந்த வடமாநிலத்தில் இப்போ பார்த்தா நீங்களாவே போய் கேள்விப்பட்டீங்கன்னா அது ஒரு பெரிய வெற்றி எங்களுக்கு. இந்த குடும்பம், இந்த மீனவர், மற்றது விவசாயம் செய்கிறாக்கள், மற்றது இந்த நாள் கூலி நாள் வேலைக்கு போகிற டெய்லி வேஜில் அவள் ஒரு பெரிய சந்தோஷம். கிராமப்புறத்தில் அவன் என்ன படிக்காட்டியும் அவன் பெரிய ஆக்கள், நல்ல உழைப்பு பண்ண தெரியுது அப்படியா.
ம்
அப்போ அது ஒரு பெரிய விஷயம். அதுவும் வடமானம் வந்து மிக வெற்றிகரமாக நடைமுறைப்படுறாண்டு இதாங்க எல்லா இடமும் தெரியும். அது வந்து தன்னார்வ தொண்டு சில நடைமுறை ஒரு இதால் செய்கிறோம். கட்ராக் அது முக்கியம். அப்போ நாம் இன்னொன்று போட்டிருக்கிறேன் ரெண்டாவது முப்பது வீதத்தால் இந்த நான் சொன்ன அந்த கண்ணாடி இங்கே எல்லாரும் கவ பண்ணால் அதை கவ பண்ணால் பொருளாதாரம் இருபத்தி ரெண்டு வீதம் கூடும்னு சொல்லியிருக்கிறாங்க இந்தியாவில் செய்து அசாம் எல்லா இடம்.
ம்
இப்போ தைக்கிறாக்கள் கிட்ட கம்ப்யூட்டரில் வேலை செய்து உழைக்கிறார்கள், ஐடி ஹப் அதில் கண் போடாமல் இருந்தால் அவ பேசாமல் தானே இருப்பேன். என்ன இப்போ வீட்டில் இருக்கிறார்கள் வேறு.
ம் ம்
அது ரெண்டாவது உலகம் முழுக்க. மூன்றாவதாக நாங்களும் இந்த ஆசிய வேலை நாடுகளில் இந்த நீங்கள் சொன்ன இந்த டயபெட்டிக் மிகவும் கவலைக்குரிய வருத்தம், பார்க்க கவலை. டயபெட்டிக்கை பற்றி பொறுத்தரும் கவலைப்படுறதில்லை, எல்லாருக்கும் டயபெட்டிக்.
ம் ம் ம்
அந்த வருத்தம் வந்து ஒரு எண்பது வீதமாவது நாங்கள் ஸ்க்ரீன் பண்ணியிருக்கோம்னு பார்க்குறோம். அப்போ அதில் இந்த நாங்கள் என்னதான் இல்லாட்டி நான் அந்த இல்லாதது செய்யக்கூடிய ஆக்கள்லாம். இப்போ நாங்கள் வந்து ஒரு சந்தோஷமான விஷயம், ஆனால் இதுக்கு பொதுமக்களோட ஒத்துழைப்பு தேவை, அவர்களுடைய அந்த நாலேஜ் நல்லா வரணும். வெண்புரை அகற்றுதலை பொறுத்தவரையில் வட மாகாணத்தில் மிக முக்கியமாக தெரிஞ்சிருக்க வேண்டிய விஷயம் என்னென்றால், எங்களுக்கு கோவிட் வந்து இந்த பொருளாதார நெருக்கடின்றது இன்னும் தீர இல்லை. அது இன்னொரு அஞ்சு பத்து வருஷத்துக்கு தீராது.
ம்
அது மக்கள் எல்லாருக்கும் தெரியும், அது தெரிஞ்சிருக்க வேணும். இந்த இலங்கையில் சீவிக்க போகிறோம்னா அது கட்டாயம் தெரிஞ்சிருக்கும். அப்போ இப்போ நாம் வந்து எங்களுக்கு பொறுத்தளவையில் உலகத்திலேயே ஒரே ஒரு நாடு சகலதும் ஃப்ரீ, அதாவது ஒரு லட்சம் மருந்துலேருந்து கோடிக்கணக்கு காசுக்கும் ஃப்ரீ. இப்போ இந்த ஃப்ரீ சிஸ்டம் இப்போ உங்களுக்கு எல்லாம் தெரியும், ஒன்றும் இல்லை. அப்போ இப்போ எங்கே போனாலும் ஃப்ரீ எம்டி ஆயிட்டுது. மினிஸ்ட்ரியிலேயும் ஒன்றும் இல்லை, ஹாஸ்பிட்டல் வழியாகவும் ஒன்றும் இல்லை.
ம்
அங்கே கொஞ்சம் கொஞ்சமாக ஆரம்ப ஏசியன் பேங்க் அது தரேக்க வரும். அப்போ அதுலேயும் வந்து உயிருக்கு தானே முதல் இப்போ லைஃபை தானே, first life save the life, sight second, save the sight later.
ம் ம்
அப்போ கண்ணை பொறுத்தவரையில் இந்த வெண்புரை அகற்றுன்ற கிட்டத்தட்ட நீங்களே நம்மளோட ப்ரோக்ராம் சொல்லி ஒரு லட்சத்துக்கிட்ட முடியும். அதுக்கு ஒரு ஆள் காசு செலவு வேண்டாம், அவர் உயிரோடு இருப்பார்.
ம்
ஆனால் பெரிய பாதிப்பு இருக்குது, அது உண்மை. ஆனால் உயிரோடு இருப்பார். ஆனால் நாங்கள் ஏதோ ஒரு விதத்தில், அதாவது பப்ளிக் ப்ரைவேட் பார்ட்னர்ஷிப், இந்த அலாக்கா ஆனந்தா, இந்த அசிஸ்தார் பல்வேறு மற்ற உதவியலை சரியான முறையில் ஒழு ஒருங்கிணைஞ்ச இந்த டிரான்ஸ்பரன்சி அக்கௌண்டபிலிட்டியால் நாங்கள் இன்றைக்கு ஒரு பெரிய வளர்ந்த நிலைக்கு வந்திருக்கிறோம். அதில் முக்கியமாக என்ன தெரிஞ்சிருக்கோண்டா, போன வருடம் நாங்கள் எங்களுடைய கட்ராக் வந்து ஆயிரம் பேருக்கு பத்து பேருக்கு செய்திருக்கிறோம்.
ம் ம்
இந்த வருஷம் நாங்கள் அதை பதினஞ்சு ஆக்க போகிறோம். இத்தனைக்கும் யாழ் போதனா வைத்தியசாலையிலேயே மிக குறைவு, ஒரு ஐ சர்ஜன், ரெண்டு ஒரு டாக்டர்ஸ் அப்படி இருக்கிற இடத்துலையே கிட்டத்தட்ட இந்த மூன்று நாலு மாதத்தில் ஒரு நாலாயிரத்துக்கு மேலே செய்திருக்கோம். இப்போ எங்களோட வெயிட்டிங் லிஸ்ட் குறையுது. இப்போ எத்தனையோ வருஷம் வெயிட்டிங் லிஸ்ட் இப்போ ஒரு ஆயிரம் ஆயிரத்தி ஐநூறு பேர் வெயிட்டிங்கில் வருது. காரணம் என்ன, செய்ய செய்ய ஆக்கள் வரும், எல்லா மாவட்டத்திலேருந்தும் வருகிறோம்.
ம் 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 தனியாக தனியாக யாழ்ப்பாணம் மட்டும் இல்லாமல் எல்லா மாவட்டமும்.
அப்போ அது நாங்கள் நடைமுறை. ஓ ஓ இல்லை, அது இப்போ வடக்கு இல்லை, வட மத்தியமானவங்க தென்மா கிழக்குமான எல்லாரும் வராங்கண்டா அது அரசாங்கலோ யார் வந்தாலும் நாங்கள் பார்க்குவோம். அப்போ அது ஒரு முக்கியமான நல்ல விஷயம் நடந்தாலும் நீங்கள் ஒரு பொதுமக்கள் இதில் தெரிஞ்சு வச்சிருக்கணும். இந்த தன்னார்வ தொண்டு நிறுவனம் தொடர்ந்து காசு தராது தானே.
ம்
அப்போ இது நிற்க நாம் அந்த பிளான் ஏபிசியில் ஏ போனால் பிசி இப்போ அதுக்குரிய வேலைகள் நடைமுறையில் நடந்து கொண்டிருக்குது. ஏழுமான வரை செய்கிறதுக்கு இருக்கு.
ம்
ஏன்னா நாங்கள் இதில் அரசாங்கத்தையும் குறை சொல்லக்கூடாது, மக்களையும் குறை சொல்லக்கூடாது. அரசாங்கம் காசு தர போகிறோம் இல்லை, இதுக்கு ஐயோ ஃபுல்லாக தராது முந்தி மாதிரி. இப்போ நாங்களும் எங்கேயோ சேர்த்து கீத்த ஆக்கள்லையும் கேட்டு கேட்டு செய்து செய்வோம். ஏன் நான் இதை சொல்கிறேன்டா, இதுன்ற நன்மையை நீங்கள் கிராமத்தில் போனால் பார்த்துக்கொள்ளலாம். எனக்கு அன்றைக்கு மிகவும் சந்தோஷம். இந்த கட்டாக்காடு போனோம். அங்கே அவர்கள் எல்லாரும் சொல்லினா என்னென்றா, சில தொழிலுக்கு நீங்கள் கண்ணாடி போட இயலாது. இப்போ மேசன் ஒரு தோட்டம் கொத்துறவர் கண்ணாடியோட போய் கொத்துற அளவுக்கு நம்ம நாடு முன்னேற இல்லை, சரிதானே?
ம்
கார்பெண்டர் ஓகே, கண்ணாடி போட்டு வடிவா எல்லாம் நுணுக்கமாக செய்யலாம்.
ம்
ஒவ்வொரு நாளும் நாளுக்கு வேலைக்கு போய் ஸ்கில்லாக மரம் வெட்டி வளவு துப்புரவாக்குறாக்கள் இருக்கணும். அதுக்கு ஒரு தெரியும், இப்போ மூவாயிரம் நாலாயிரம் சம்பளம் ஐயாயிரம் வரும் சில வேலை. அப்போ அன்றைக்கு ஒரு ஆள் வந்து இப்போ கன பேர் வந்து கேட்கணும், ஐயா இப்போ நீங்கள் அந்த செய்கிற ஏதோ உள்ளுக்கு ஏதோ வில்ல வைக்கிறதால உங்களுக்கு கடல் தொழில் இரவு பகல் நல்லா படுதையா, காசு வருது நியாயமா. அதான் இந்த எக்கனாமிக், அதான் இந்த ரெண்டு நாலு ஆறு எட்டு சஸ்டைனபிள் டெவலப்மெண்ட் கோல் ஒரு நாலஞ்சு கோலை இந்த கட்ராக்ட் செய்கிறதால கவர் பண்ணும்.
ம் ம்
தனிநபர் வருமானம், குடும்ப வருமானம், பொருளாதார முன்னேற்றம், சரிதானே? அதாவது பவர்ட்டி, வறுமையை இல்லாமல் ஒழிக்கிறது, சகலதும் இதில் நீங்கள் பார்த்துருப்பீங்க.
ம்
வேறு அந்த ஏரியாவில் இப்போ எல்லாரும் என்ன, நாங்கள் அந்த நவீன சிகிச்சை மூலம் செய்கிறதால அவைக்கு இப்போ பேப்பர் படிக்கிற முக்கியம் இல்லை.
ம் ம்
விடிய வரலன்னு அந்த பேப்பரை பார்த்து அவைக்கு காசு வராது. கடலுக்கு போனால் தானே காசு.
தொழிலுக்கு போகணும்.
அது அங்கே நெருப்பாக வருது. முல்லைத்தீவில் ஒரு ஒரு காரண்ய நிறுவனம் வந்து தினக்குரல் பேப்பரோட ஒரு ஒரு நூறு பேர் செய்தவ, நூறு பேரும் அதில் பொம்பளை எல்லாம் கூட, அதாவது உங்களுக்கு தெரியும் தானே பாதிக்கப்பட்ட இடம் வயது போனோம். இன்றைக்கு அந்த ஒவ்வொரு குடும்பத்திலையும் ஒரு லட்சம் வருமானம். ஏண்டா விடிய அதில் அந்த இறால் பிடிக்க கண் நல்லா தெரியுமல்லோ, சக்தி ஒன்றும் தேவையில்லை வேணாம் ஒன்று.
ம்
அப்போ சரியாக பிடிப்பினம் அஞ்சு கிலோ ஒரு கிலோ ஆயிரம் இருந்தாலும் ஐயாயிரம் ரூபா குறைஞ்சது, இருபது நாள் ஒரு லட்சம்.
ம்
இப்போ மிக சந்தோஷம். பேரப்பிள்ளை பள்ளிக்கூடம் போகுது, இவை அவையில் தங்கி இருக்க தேவையில்லை, காசு வருது, சேமிக்கணும், ஏதோ சந்தோஷமாக இருக்கணும்.
ம் ம்
அப்போ பத்து கிலோ பொருளாதாரம். அப்போ இதை நாங்கள் இப்போ ஆய்வு ரீதியாக செய்ய இருக்கிறோம் வெளிநாட்டு யூகே பல்கலைக்கழகத்தோட. இப்போ இதில் பல நன்மை வருது. இது சுகாதாரத்துக்கு தனியாக எடுக்கக்கூடாது தானே, கண்ணை ஒருத்தன் சுகாதாரம் என்று கேட்கணும் இல்லை, எஸ்டிஜின்னு கேட்கணும். இப்போ நாம் இதில் கட்டாயம் பொதுமக்கள் ஒத்துழைக்கணும். சில பேருக்கு காசு இருந்தால் நீங்கள் செய்தால் அந்த ஏழைக்கு செய்கிற ஒரு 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 வறுமை குறைஞ்ச ஆளுக்கு ஒரு இன்னொரு ஆளுக்கு கண்ணாடி கொடுத்து செய்யலாம். தேவையான ஆட்கள் சில பேர் அஞ்சு பேர் ஆறு பேருக்கு சேர்த்து செய்தோம்னால் எனக்கு தேவை இன்னொரு ரெண்டு மூன்று வருடத்தில் இந்த வடமாகாணத்தில் இந்த சிஎஸ்ஆரை கூட்டி வெயிட்டிங் லிஸ்ட்டும் இல்லாமல் எல்லாருக்கும் தூர பார்வை இந்த கண்புரை சிகிச்சையில் இல்லாமல் இருந்தால் பொருளாதாரம் தொண்ணூறு வயது வரையும் வாழ்ந்தாலும் அவ தனியாக வாழுவினம்.
ம்
அப்போ இண்டிபெண்டாக இருப்பினம், எஜுகேஷன் கூடும், ஸ்கூல் ட்ராப் அவுட் குறையும், எல்லாம் மற்ற நாட்டு காசு கூடும். இப்போ நாட்டில் காசு இல்லை, அதான் மெயின் பிரச்சனை. அதுக்கு நான் இப்போ அதுதான் எல்லாத்துலேயும் சொல்லியிருக்கேன், ரப்பர் ஃபேக்ட்ரி, தே ஃபேக்ட்ரி, இல்லை டீ எல்லாத்துலேயும் இதுதான் முக்கியம். கண் தெரிஞ்சால் ப்ரொடக்டிவிட்டி கூடும், எந்த வேலைக்குமே கண் தேவை தானே.
ம் ம்
அதான் மாதிரி தான் இந்த கண்ணாடி. அப்போ நாங்கள் பாடசாலையில் தொடங்கி இருக்கிறோம், இன்னொரு கொஞ்ச நாளில் போய்க்க மற்றாக்களுக்கு இதை சக்ஸஸாக செய்தோம் என்றால் மற்றதை நாங்கள் தொடர்ந்து செய்யக்கூடியதாக இருக்குது. ஆனால் இந்த நான் சொன்ன ஒரு மிகவும் கவலைக்குரிய விடயம், நீங்கள் அதை எல்லாரும் அது வந்து ஒரு தனிநபரண்ட தியாகம். இந்த டயபெட்டிக், இந்த டயபெட்டிக்கும் குளோக்கோமும் உண்டா பார்க்கலாம். அதுக்கான வேலை திட்டம் ஆரம்பிக்கப்பட்டிருக்கு. அதாவது ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் என் ஆக்கள் இல்லைங்கள்ட்ட, அதாவது இந்த ஃபண்டஸ் இமேஜ் மூலம் பார்த்து ஸ்க்ரீன் பண்ணி பார்க்குற வேலை திட்டம். இதில் எங்களுக்கு இருக்கிற ஒரு பிரச்சனை இருக்குது என்னென்னா, டயபெட்டிக் நாங்கள் படிக்கிற காலம் வேறு, இப்போ வார ஆக்கள் எல்லாம் மிக கவலையாக இருக்குது.
ம்
முப்பது வயதுக்கு நாற்பது வயதுக்கு தான் பாரதூரமாக பாதிக்கப்பட்டு வரையணும். அப்போ என்னை பொறுத்தவரை நான் இருந்து ஒரு ரெண்டு பேர் அப்படி பார்த்தா மிக கவலையாக இருக்கும். என்னத்தை கதைக்கிறது, பிள்ளை ரெண்டு வயது மூன்று வயதாக இருக்கும். எழுபது எண்பது வயதாக்களுக்கு இங்கே டயபெட்டிக்கால் பாதிப்பு இல்லை. டயபெட்டிக் ஃபுல்லாக எல்லாம் பாதிக்கப்பட்டு பிறகு வந்தால் கோடிக்கணக்கில் கடவுள் தந்து செலவழித்தாலும் கடவுள் வந்தாலுமே பார்வையை கொண்டு வருகிறது.
பாரு.
அப்போ இது நாங்கள் வரமுன் காப்போம், இதுக்கு நீங்கள் இந்த டயட்டீஷியனை கூப்பிட்டு இது ஊடகம் மற்றது பொதுமக்கள் இந்த சமூக தொண்டு நிறுவனங்களோட ஒரு நல்ல, அதுக்காண்டி நான் இப்போ பெருட்டு இல்லை, நீங்கள் சாப்பிடாம இருங்க, சாப்பிடாம இருந்தால் டயபெட்டிக் வராது, அது உண்மை, எல்லாரும் அது இயலாது, வடிவாக சாப்பிடுங்கோ. அன்றைக்கு வந்தவரும் அது சொல்லி இப்போ அமெரிக்காவிலேருந்து உங்களுடைய பெரிய பேராசிரியர் அங்கே எக்ஸசைஸை செய்யுங்க. இப்போ நாங்கள் இங்கே எக்ஸசைஸ் செய்கிறதுக்கான பிரச்சனை இருக்குது. அப்போ பேலன்ஸ் பண்ணி ஒரு கூட்டு முடிவாக நாங்கள் இந்த சலரோகம், இந்த மெட்டபாலிக் சிண்ட்ரோம் இதுகள் வராமல் இந்த இது வந்து பெர்சன்டேஜ் கூடிக்கொண்டு போகுது. பட் உலமாக்களை பெருசாக பாதிக்குது. பாதித்த பிறகு கிளினிக்கில் வந்து மருந்து எடுக்கிறதுல என்ன பொறுத்தவரையில் ஒன்றும் இல்லை. இது எங்களை பொறுத்தவரையில் எனக்கு தனிப்படையில் மிக கவலையும் ஒரு பெரிய ஒரு ஒரு இந்த சந்தோஷமாக வேலை இந்த தொழிலை செய்கிறதுக்கு மிக ஏன்னா எங்கள்கிட்ட இப்போ வசதியும் இல்லை. இங்கே விழித்திரைக்கு செய்கிற நிபுணர் இல்லை, மற்ற விழித்திரைக்குரிய சாமான்கள் வாங்க இயலாது, கோடிக்கணக்கான காசு. மற்ற அதை மெயின்டைன் பண்ணி ஒரு ஆள் அஞ்சு பேர் ஒரு ஆயிரம் பேர் கட்டாச்சிக்கு ஒரு அஞ்சு பேர் இதில் வரைக்க, ஆனால் முக்கியமான ஆட்கள் அவைக்கு செய்கிறதுக்கு செலவழிக்க காசு அரசாங்கத்தாலே இல்லாது, மற்ற அவராலேயும் இல்லாது, தனிப்பட்ட நபராலேயும் அவ்வளோ காசு தேவை. அப்படி செய்தாலும் எங்களுடைய பார்வை அவருக்கு இருந்த ஐம்பது வீதம் என்றால் ஐம்பதை காப்பாற்றத்தான் இத்தனை கோடியும் செலவழிப்போம். அப்போ வராமல், ஆனால் டயபெட்டிக் வந்து ஒரு சிம்பிள் விஷயம் வேண்டாம், டைப் டூ தான் நீங்கள் கூட உடம்பை கவனமாக வச்சுருக்கணும், எக்ஸசைஸ் செய்யணும், ஏழு மாணவரை தேவை இல்லாமல் சாப்பிடாமல் வெரி சிம்பிளாக இருந்தால் இந்த ஃபார்மசி கிளினிக்குகளுக்கு வர தேவையில்லை. அப்போ அதுவும் ஒரு நல்ல விஷயம்தான், ரெண்டு பக்கமும் இருக்குது. ஆனால் அதை கொஞ்சம் கவனித்து இதுக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுக்கும். அதுக்காண்டி பயந்து ஒரு நாளும் உடம்பை பழுதாக்காமல் இதுக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுத்து இந்த டயபெட்டிக் பிரச்சனையை நாம் படிப்படியாக கூடாமல் அந்த ரெண்டாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டு யாழ்ப்பாணம் எப்படி இருக்கும்னு யோசிக்க மயக்கம் பெறுது, வடமானம் எப்படி இருக்க போகுதுன்னு யோசிக்க மயக்கம் பெறும். ஆரண்டா என்ன நீங்கள் வடிவாக பார்த்தா தனிப்பட்டு அதை நாங்கள் அதே நிலை அல்லது குறைக்கிற வழி. இப்போ இவ்வளோ விஷயங்களை நாங்கள் குறைச்சி முன்னுக்கு வந்துட்டோம், முன்னுக்கு வேறி கொண்டு வரோம். அதை செய்கிறது வந்து மிக மிக முக்கியம்.
நன்றி. இன்றைய தினமும் நலந்தானா நிகழ்ச்சி நிறைவடை நேரத்தை நெருங்கி இருக்கின்றது. இன்றைய தினம் நலந்தானா நிகழ்ச்சியில் முக்கியமாக நாங்கள் இதுவரை பார்க்காத பல விடயங்களை நாங்கள் பார்த்திருந்தோம். அதாவது இந்த பல கருத்துக்களை கூறியிருக்கின்ற, அதாவது நாங்கள் எவ்வாறு ஒரு சுகதேகியாக நாங்கள் வாழ வேண்டும், அதாவது இந்த நாட்டினுடைய ஒரு ஒரு தனி தனிநபருடைய வருமானம் எவ்வாறு முன்னேற வேண்டுமாக இருந்த கண்களினுடைய பாதுகாப்பு, கண் பராமரிப்பு எவ்வாறானதாக இருக்க வேண்டும் போன்ற பல்வேறு விடயங்களை கூறியிருக்கின்றார். அதே போன்று தாங்கள் தற்போது ஆரம்பித்திருக்கின்ற இந்த வேலை திட்டம், மாணவர்கள் ஆரம்பத்தில் மாணவர்களை இலக்காக கொண்டு ஆரம்பித்திருக்கின்ற இந்த வேலை திட்டம் ஏனைய துறைகளில் இருப்பவர்களையும் இலக்காக கொண்டு செயற்படுத்தப்பட போவதாக யாழ் போதனா வைத்தியசாலையினுடைய கண் சத்திர சிகிச்சை நிபுணர் டாக்டர் மெலவர் மலரவன் கூறியிருக்கின்றார். அவருக்கு நாங்கள் நன்றிகளை கூறிக்கொண்டு யாழ்ப்பாண நீரிழிவு கழகத்தினுடைய தலைவர் மைக்கேல் அவர்களுக்கு நன்றிகளை கூறிக்கொண்டு மீண்டும் மற்றொரு நிகழ்ச்சியூடாக சந்திப்போம். வணக்கம்.
நலந்தானா.